அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேரத்தை உரமாக்க சோம வள்ளியப்பனுடைய கருத்து ரொம்ப புல்லட் பாயிண்ட்ஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். டைரெக்டாக சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். எல்லாருக்குமே பல நூறு முறை பல லட்சம் முறை சொல்லியாச்சு, நேரம் தான் முக்கியம், time equal to currency, contact equal to கரன்சின்னு சொல்லியாச்சு. அப்போது கான்டாக்ட் கரன்சி ஆகும்னா நம்ம டைமை மேனேஜ் பண்ணால் தான் முடியும். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமாக பார்ப்போம். தினமும் நாம் பிஸியாக இருக்கிறோம். அப்படி நாம் செய்யக்கூடிய வேலைகளை நமக்கு ஏதாவது பயன் இருக்குதா என்று பார்க்க சொல்கிறார். முதல் விஷயம், எல்லாருமே பிஸி தான். காலைல கட்டிங் போட்டு ஆலமரத்தடியில் தூங்கணும், பிஸியாக தான் இருக்கான். தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணுன்ட்டு. அம்பானி மாதிரி ஆட்கள் 24 ஹவர்ஸும் பிஸியாக இருக்காங்க, உண்மைதான். அப்போது நாமளும் பிஸியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம விதிவிலக்காலாக இருக்க முடியாது. அப்போ நாம் செய்யும் வேலைகளை ஏதாவது பயன் இருக்கிறதா அப்படின்றது, அந்த அவுட்கம் வந்து ரொம்ப முக்கியம். அதை நம்ம கவனிக்கணும் அப்படின்றத முதல் விஷயம் அவர் சொல்கிறார். ரெண்டாவது, திறமையுடன் சிறப்பாக செய்யும் வேலையை அதிக நேரம் செய்ய வேண்டும். அப்போதுதான் இதிலிருந்து நமக்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். இதை நாம் செய்கிறோமோ என்று பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நம் திறமையை வளர்க்க நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஸோ சிம்பிள், திறமையோடு நம்ம அதிகமாக வேலை செய்யும்போது அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும், வளர்ச்சி கொடுக்கும். திறமை குறைவாக இருக்குன்னா திறமை வந்து கொஞ்சம் நம்மளை தகுதி உயர்த்திக்கிட்டு அந்த திறமையை உள்ளே போடும்போது நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அந்த திறமையை உயர்த்ததுக்கு நம்ம நேரம் ஒதுக்கணுன்றதான் அவன் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு மரத்தை வெட்டணும்னா, இது அப்ரஹாம் லிங்கன் சொன்ன கதை. ஒருவன் வெட்டுவான், வந்து உக்காந்துப்பான். அவன் இவன் 10 வாட்டி வந்து வெட்டிட்டு உட்காரும்போது ஒருத்தன் 10 வாட்டிக்கு ஒரு வாட்டி தான் வெட்ட போவான். ஆனால் இவன் 10 வாட்டி வெட்டிட்டு வந்தவனும் ஒரே வாட்டி வெட்ட போகிறவனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். ஒரே வாட்டி வெட்ட போகிறவன் நிறைய வெட்டுவான். ஏன்னா மிச்ச நேரம்லாம் வந்து அதை அந்த கத்தியை ஷார்பன் பண்ணிகிட்டு இருப்பான், தீட்டிகிட்டு இருப்பான். அதே போல் தான் நம் திறமையை வளர்க்கணுன்றது தான் அவர் முன்வைக்கிற விஷயம். இது நான் எப்போதுமே பின்பற்றக்கூடிய விஷயம். என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே அதான் நான் வச்சுருப்பேன். இது ரொம்ப அந்த புத்தகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள் அப்படின்னு சொன்னால், எப்போதும் செய்வதையே எப்போதும் செய்தால் எப்போதும் கிடைப்பதுதான் கிடைக்கும். இந்த வரியின் அர்த்தம் என்னென்னா, ஒரே செயலை நாம் செய்து கொண்டிருந்தால் ஒரே ரிசல்ட் தான் கிடைக்கும். நமக்கு வளர்ச்சி முன்னேற்றம் வரணும்னா கொஞ்சம் மாற்றி செய்யணும், யோசித்து செய்யணுன்றது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். ஸோ சாப்பிட்றேன், தூங்குறேன், வண்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ் வரேன், ஆஃபீஸ் வந்து இந்த வேலையை பண்ணுறேன், மறுபடியும் வீட்டுக்கு போகிறேன்னா ஒரே ரிசல்ட் தான். கொஞ்சம் லெஃப்ட்டு ரைட்டு திரும்பி இன்னும் நம்ம எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இன்னும் எப்படி நம்ம பெட்டராக கொண்டு போகலாம் அப்படின்னு கொஞ்சம் மாற்றி யோசிக்கும்போது தான் உங்களுடைய திறமையும் வந்து அதுக்கு மேம்படும், ரெண்டாவது வருமானமும் அதிகரிக்கும். இப்போ யோசிக்கணும், மாற்றி யோசிக்கணும், அவ்வளோதான். இந்த புத்தகம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இது ரொம்ப டாப் கிளாஸ் பாயிண்ட், நான் ரொம்ப அதிர்ந்து போன பாயிண்ட்டு. உங்களுடைய தினசரி வாழ்வில் என்ன செய்யல அதை நோட் செய்து கொள்ளுங்கள். இது நான் பல முறை சொல்லியிருக்கேன். இது அவர் சொல்லக்கூடிய விஷயமும் நான் சொன்ன விஷயமும் அவர் சொல்கிற விஷயத்தில் ஒரு சின்ன மாறுபாடு இருக்குது. அவர் ஒன்று எக்ஸ்ட்ரா அழகாக ஒரு விஷயத்த சொல்கிறார். நீ என்னெல்லாம் பண்ணுறியோ அதெல்லாம் நீ நோட் பண்ணிக்கோ. நானும் சொல்லியிருக்கேன், இவரும் சொல்லியிருக்கார். நோட் செய்துவிட்டு அதில் எது முக்கியம் முக்கியம் இல்லை என்று நீங்கள் பார்த்து முக்கியமானதை மட்டும் செய்யுங்கள். இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி மீட்டிங் போனோம், ஒரு பஜனைக்கு போனோம், இது முக்கியமாக முக்கியம் இல்லையானா மூணாவது வேலை நமக்கு பணம் வரக்கூடியதாக இருக்கலாம், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், குடும்பத்தோடு வெளில போகக்கூடிய விஷயமா இருக்கலாம், இல்லை நம்ம டிரைவிங் கற்றுக்கூடிய டைமாக இருக்கலாம், லாங்குவேஜ் கற்றுக்கூடிய டைமாக இருக்கலாம். அப்போ இந்த மூணில் எதிராக முக்கியம்னா மூணாவது சொன்னது தான் முக்கியம். அப்போது எது முக்கியம் முக்கியம் இல்லைன்றதை நம்ம தீர்மானிக்கணும் நோட் பண்ணிக்கிட்டு. அப்போ அவருக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சிற்பி எப்படி ஒரு கல்லில் தேவையில்லாத பகுதிகளை நீக்கி சிற்பம் ஆக்கிக்கிறாரோ அது போல் அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். ஒரு கல் இருக்குது, சிற்பி வந்து அந்த கல்லை அப்படியே எடுத்தோன்னே சாமி கும்பிட்ற சிலையாக மாற்றலை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏதோ களிமண்ணை கொண்டு வந்து ஒட்டி அந்த சாமி கும்பிட்ற சிலையாக மாற்றலை. அந்த ஒவ்வொரு கல்லுக்குள்ளேயும் ஒரு கடவுள் ஒளிஞ்சிட்ருக்கார், ஒரு சிற்பம் ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு நல்ல சிற்பியும் எல்லா சிற்பியுமே தேவையில்லாத கற்களை அகற்றுவார்கள். ஆட்டோமேட்டிக்காக அழகான உருவம் கிடைச்சிரும். அதான் மேலும் ஒரு ஓவியர் வெள்ளை பேப்பரில் எப்படி பல கோடுகளை இணைத்து ஓவியம் ஆக்கிக்கிறாரோ அதே போல் நம் தினசரி வாழ்வில் நாம் செய்யும் செயல்களில் தேவையில்லாதவற்றை நீக்கி தேவையானதை சேர்த்திங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஒரு successful லாக ஆளாக மாறிடுவீங்கன்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். ஸோ நீங்கள் எப்போதுமே சாமி கும்பிடும்போது அந்த சிலை அழகாக இருக்குது, வடிவுடையம்மன் அழகாக இருக்காங்க, மீனாட்சி அம்மன் அழகாக இருக்காங்க, காமாட்சி அம்மன் அழகாக இருக்காங்கன்னா அதை ஒட்டி நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இங்கே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீக்கிறதுக்கு அப்புறம் தான் அந்த அழகு வந்திருக்கு. அப்போ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை நீக்கினா நம்முடைய வாழ்க்கையும் அழகாக மாறுன்றதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எது அளக்கப்படுகின்றதோ அது முன்னேற்றம் காணும் என்கின்றார். அதாவது ஒரு செயலை இவ்வளோ நேரம் அப்படின்னு வந்து நம்ம அளந்து வைக்கணும். அதுக்கு வந்து பிளான் ரொம்ப முக்கியம். அதாவது நான் கார் ஓட்ட கற்றுக்கணும், ஒரு வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கலாம், 10 நாளில் கற்றுக்கணும், 20 நாளில் கற்றுக்கணும், வித்தியாசம் இருக்குல்ல. அப்போது அதுக்கு வந்து நேச்சுரலான time, ஒரு சாமானியனால், சாதாரண மனுஷனால், ஒரு சூப்பர்மேனால், ஒரு சூப்பர் ஸ்மார்ட் பர்சனால் time இது மாதிரி பிரித்து நாம் எந்த அளவுக்குள்ளே வரமுன்றதை நாமளே தீர்மானித்து 10 நாளில் பண்ணணும், 20 நாளில் பண்ணணும், 30 நாளில் பண்ணணும் அப்படின்றத ஒரு தீர்மானித்துட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அந்த அந்த time தான் உங்களை வந்து செம்மைப்படுத்தும். ஸோ இப்போ இந்த இடத்துல பிளான் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதனால் திட்டம் என்பது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
நாம் செய்யும் வேலையை ஏன் செய்கின்றோம் என்று பார்க்க வேண்டும். செய்யும் வேலையால் நமக்கு என்ன பலன் என்று நாம் பார்க்க வேண்டும். நில் கவனி செல் என்று நமது வேலை இருக்க வேண்டும். நாம் ஏன் செய்கிறோம், இதனால் நமக்கு என்ன பலன், இதுதான் வந்து அதோட அல்டிமேட். 10 ரூபா போட்டால் 20 ரூபா வரணும், அதுதான் பிஸ்னஸ். 10 ரூபா போட்டுட்டு எனக்கு 8 ரூபா தான் வந்தது, 10.50 வந்தது, வட்டிக்கு கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லை, செம்ம டைட்டாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, பிபி இருக்குது, சுகர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் செத்து போய்ட்டு தான் பெட்டர். இது முட்டாள்தனம். பிஸ்னஸ் எனக்கு சரியாக பண்ணலன்னு அர்த்தம். அது அப்படி பண்ணக்கூடாது. அப்போது நம்ம செய்கிற வேலை என்ன, இந்த வேலையை நமக்கு என்ன பலன்றதை நீங்கள் வந்து தீர்மானம், அது குறித்து தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்தால்தான் நமக்கு நம்முடைய மூளைக்கும் நல்லது, நம்முடைய வாழ்க்கைக்கும் நல்லது. நம்மிடம் இருக்கும் நல்ல திறமைகளை பயன்படுத்த அதிக பலன் தரும் வேலைகளை செய்ய வேண்டும். இப்போ அவர் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் 1000 சிறுகதைகள் எழுதுறீங்க, கவனிக்கப்படாமல் இருக்கு, ஆனால் ஒரே சிறுகதை கவனிக்கப்படுகின்றது அப்படின்னா அதுதானே பெரிய விஷயம். இப்போ திருவள்ளுவர் வந்து எத்தனை ஆயிரம் சிறுகதைகள் எழுதினார், எத்தனை காவியங்கள் எழுதினார் நமக்கு தெரியாது, டேட்டா கிடையாது. ஆனால் திருவள்ளுவர் எழுதின ஒரே புக்கு திருக்குறள் தான். ஒரே ஒரு புக்கு தான் எழுதினார். தமிழர் என்ற ஒரு சமுதாயம், ஒரு நாகரிகம் இருந்தது, இருக்கின்றது, இருக்கும். இந்த முக்காலத்திற்கும் வந்து முக்காலமும் திருவள்ளுவரை பற்றி பேசாத நாள் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு மூலையில் திருக்குறள் படிப்பாங்க, திருக்குறளோட சிறப்பை பற்றி யாராவது ஒரு இடத்துல சொற்பொழிவாட்டலாம், டிவியில் வரும், பஸ்ஸில் இருக்கும், ஏதாவது படிக்கலாம், சம்திங் will happen. அப்போது நாமும் நம்மளோட லைஃப்பில் திருவள்ளுவர் ரோல் மாடலாக வச்சுக்கணுன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ரொம்ப அதிர்ந்து போனால் இது நான் சிந்திக்காத விஷயம், ஒரு செம்ம பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ரொம்ப நன்றி சோம வள்ளியப்பன் ஐயாக்கு. அதே போல் நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்க நாம் செய்யும் வேலைகளில் எது தேவை எது தேவை என்ற சூட்சமம் தெரிந்தால் போதும். இதுதான் நம்ம வந்து அந்த சிலையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கற்களை அகற்றுவதுன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். இது அடுத்த மூணாவது விஷயம். அந்த புக்கில் சரி, அந்த பெரிய ஆட்கள் பெரிய ஆட்கள் தான். அதாவது நகரத்தார்கள் பொதுவாகவே இந்த பணம் குறித்த பார்வையில் பயங்கர நாலேஜபிள் பீப்புள். அவர் சொன்ன விஷயம் பாருங்கள், நேரம் தங்கம் போல மதிப்பு மிக்கது என்று சொல்லுவோம். Time is equal to gold அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்போ நம்ம டைமை வந்து நம்ம ஈக்குவல் டு இரும்பு அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல, காப்பர்னு சொல்கிறதில்ல, அலுமினியம் சொல்கிறதில்ல. ஏன் அப்படின்னா, ஒரு இரும்பு பட்டையில் வேலை செய்கிறாங்க, அங்கே துகள்லாம் விழுந்து கிடக்கும் அந்த பட்டையில். அந்த இரும்பு துகளை போய் எவனும் ஒரு பக்கெட் வச்சுலாம் எடுக்கிறதில்ல, அது பாட்டு கிடக்கும். என்றைக்காவது ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்கிராப்புக்கு போடுறதோ, மறுபடியும் வந்து காஸ்டிங் அந்த கொப்பரையில் ஊற்றுறதோ ஏதாவது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இதே நீங்கள் தங்கப்பட்டையில் வந்து வேலை பார்க்குறீங்க, அங்கே தங்கப்பட்டையில் வேலை பார்க்கும்போது துகள் எல்லா இடத்துலையும் விழுதுன்னா அதை வந்து ஓடி போய் எடுப்பாங்க. அப்போது என்னென்னா, நம்மளுடைய நேரமும் அது போல தான். அது சின்னதாக, அது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் நம்ம முன்னேற்றத்துக்கு அதை பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு 5 நிமிஷம் தான் time அப்படின்னா கூட 5 நிமிஷத்தை பவர்ஃபுல்லான ஒரு டைமாக மாற்றணும். 50 நிமிஷம், 5 மணி நேரம் எதாக இருந்தாலும் அது பவர்ஃபுல்லான timemanagement இருக்கணுன்றதை அவர் வலியுறுத்துறாரு. So time is equal to gold. நேரமும் தங்கமும் ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது நிறைவான ஒரு விஷயம் என்னென்னா, இது நான் ரொம்ப ரெகுலராக பேசுறது, வெற்றி கோட்டை அடைய ஒரே இலக்காக நிர்ணயம் செய்யாமல் சின்ன சின்ன இலக்காக நிர்ணயம் செய்யுங்கள். உதாரணமாக நம்ம உடல் எடையை குறைக்கணும். 10 கிலோ குறைப்பேன் வருஷத்தில் அப்படின்றத விட மாதத்துக்கு 1 கிலோ குறைப்பேன் அப்படின்னு முடிவு எடுக்கலாம்ல. அப்போ இலக்கு வந்து நம்மளோட எடை குறைப்புன்றது இலக்கு, 10 கிலோ 20 கிலோன்றது இலக்கு. அது வந்து ஒரே மாதத்தில் நம்ம குறைக்கிறது சாத்தியம் இல்லை. ஸோ டைம்ன்ற ஒரு விஷயம் வந்துடுது, இப்போ பிளான்ன்ற ஒரு விஷயமும் உள்ளே வந்துடுது. இப்போ மாதத்துக்கு 1 கிலோ குறைப்பேன், 12 மாதங்கள் கழித்து சொக்கலிங்கம் 12 கிலோ எடை குறைவாக இருப்பேன் அப்படின்றதான் பிளான். இப்படி தான் நம்ம லைஃப்பை வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும், இப்படி தான் பிளான் பண்ணணும், இப்படி தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணுன்றது வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்ளடக்கின ஒரு நல்ல தகவல்கள். நீங்களும் வந்து உங்களுக்கு இலக்கு ரொம்ப முக்கியம். அந்த இலக்கை வந்து சின்ன சின்ன இலக்காக பிரித்து அடுத்த கட்ட நகர்வை நீங்களும் பிளான் பண்ணுங்கள். அதுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் இந்த நம்ம நல்லா வளரணும் அப்படின்னா உரம் தேவை, பயிர்கள் வளரணும். அதே போல் நாம் வளரணும்னா நேரம் வந்து நம்ம உரமாக நினச்சிக்கணும். நேரத்தை வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள். நேரம் வந்து விலை மதிப்பில்லாது, தங்கன்னு கூட சொல்ல மாட்டேன், அது ப்ரைஸ்லெஸ், அது அன்கம்பேரபிள். இந்த இப்போ பேசிகிட்டு இருக்க நொடி போச்சுன்னா அந்த நொடி திரும்ப வரப்போதில்லை. அப்போது நம்ம இழந்துட்டுருக்கோம் ஒவ்வொரு நொடியும். அப்போ எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பிளான் பண்ணுன்றது பாருங்கள். வெட்டி பேச்சு, வெட்டி நியாயம், வெட்டி கதை, புறம் பேசுகிறது, புறமப்படுறதெல்லாம் விட்டுட்டு நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணம் இருக்கட்டும். நம்ம வந்து யானை வேட்டைக்கு போகிறோம், முயல் வேட்டை வேண்டாம். அதுக்கு நிறைய நம்ம மெனக்கிடணும். ஸோ அந்த நல்ல மெனக்கிடுதலுக்காக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மெனக்கிடுங்கள், நிச்சயமாக வெற்றி மாலை உங்கள் கழுத்தில் வந்து அந்த யானையே போடும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த அருமையான வீடியோவை உங்களுக்கு கொடுக்க உதவிய திருச்செந்தூர் பழமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.